இப்போ நீங்க வந்து காளியோட சிலை வச்சிருக்கீங்க. சிவனை வந்து அவங்க வதம் பண்ற மாதிரி ஒரு சிலை வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி வடிவமைக்கிறதுக்கான காரணம் என்ன மேம்?
இவங்க வந்து 7 அண்ணன்மார்கள்னு சொல்லுவாங்க. அவங்கள யார் குலதெய்வமா வழிபடுறாங்களோ, இந்த 7 அண்ணன்மார்களும் அந்த குலத்தையும், அந்த குடும்பத்தையும் இதே மாதிரி தீர்க்கமா காப்பாத்துவாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி கெட்டது யார் பண்ணாலும் சர்வநாசம். இப்போ ஐயப்பமார் வந்து மாலை போட்டு சபரிமலைக்கு போறாங்கல்ல, அப்போ வீட்டு வாசல்ல வந்து ஒரு விளக்கேத்துவாங்க.
ம். ம்.
எதனாலன்னா, ஐயப்பனோட பக்தர்கள் அந்த குடும்பத்த இந்த கருப்பு கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு மலைக்கு போயிட்டு வருவாங்கன்னு ஐதீகம்.
ஒப்படைச்சு.
இந்த விளக்கு வந்து குபேர விளக்குன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த கோவில்ல எங்க பார்த்தாலும் நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த கொடிமரத்துக்கு கீழ வந்து அந்த ஆமை விளக்கு எரியும். பிளஸ் அந்த ஆமையே இருக்கும். இப்போ கொடிமரத்துக்கு கீழயே அந்த ஆமை மேல தான் அந்த கொடிமரமே இருக்கும்.
ஓ! Okay, okay.
சப்த மாதாக்கள் இல்லாம அம்பிகை கோவிலே இருக்காது. நீங்க எந்த கோயில் போனீங்கன்னா சப்த மாதாக்கள் இருப்பாங்க. முக்கியமான தேவிகள்.
ம்.
இந்த தேவிகளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் பெரிய மணலோட இது ரிவர்ஸ் எடுக்கும் பொழுது யாருமே இல்லை, ஆனா கத்துது. கார் வந்து ஒரு ஆள் என்ன இப்படி கத்து கத்து. நான் இல்லை என்ன இது யாருமே பின்னாடி இல்லையே ஏன் கத்துதுன்னு சொல்லிட்டு நான் என்னோட மிரர்ல பாக்குறேன். பார்த்தா இந்த சிவலிங்கம் கொஞ்சம் எட்டி பாக்குது பூமியிலேருந்து.
ம், ம்.
தப்பு செய்கிறவங்க, பாவம் செய்கிறவங்க, இந்த கெடுதல் செய்கிறவங்கலாம் மேலே போகவே முடியாது.
ம்.
அந்த மலையிலேருந்து அம்பாள் கீழே உருட்டிடுவான்னு சொல்லுவாங்க.
மேம், முதல்ல உங்க கோயில் உள்ள வந்த உடனே இந்த சாமி தான் நம்மள வரவேற்கிறாரு. இவரை பத்தி கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
எப்பவுமே வந்து மாந்திரீகத்துக்கு வந்து உக்ரமான தேவதைகள் நம்மளுக்கு துணையாக நிற்கணும். நம்மளுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே. அதே மாதிரி உக்ரமான தேவதைகள் பார்த்தீங்கன்னா சிறு தெய்வங்கள் தான் சொல்லுவாங்க நிறைய பேர்.
ம், ம்.
ஆனால் அந்த சிறு தெய்வங்களுக்கு பலம், பவர் வந்து மற்ற இதை நம்மளால கணிக்கக்கூடிய முடியாது, யோசிக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சித்தி பண்ணிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் குலதெய்வங்கள்.
ம், ம்.
இப்போ குலதெய்வங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து சிறு தெய்வங்கள் தான் சொல்லுவாங்க. இப்போ முனீஸ்வர், karuppasamy, சுடலமான சாமி, காட்டேரி யட்சினி, ஐயனார் அப்படி சொல்லினே போகலாம்.
ஐயனார். ம்.
ஆனால் நிறைய பேர் என்ன தவறு பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு குலதெய்வமே என்னன்னு யாருக்குமே தெரிய மாட்டேது. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு எது பண்ணாலும் பூர்த்தி அடைய மாட்டேது. இப்போ குலதெய்வங்களோட வழிபாடு இருந்தால் மட்டும்தான் நாம் என்ன பண்ணுறோமோ அது முழுமையடையும், முழு சக்தி நம்மளுக்கு கிடைக்கும்.
ம், ம். ம்.
இவங்க வந்து 7 அண்ணன்மார்கள்னு சொல்லுவாங்க. அதாவது 7 செங்கல் வச்சு நம்ம வழிபடுவோம்.
இவங்க. ம்.
7 அண்ணன்மார்கள் இல்லைன்னா 7 முனிகள் சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ இவங்க வந்து நம்ம கோவிலுக்கு இவங்களுக்கு தான் காவல்.
ம், ம்.
ஸோ இவங்க வழிபட்டா என்ன ஆகும்னா, எல்லா விதமான சகல செல்வமும் சகல சித்தியும் சித்தி ஆயிடும்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி எந்த மாதிரி ஏவல் பில்லி சூனியம் துஷ்டர்கள் யாருமே உள்ள கால் வைக்கவே முடியாது, அடிச்சிரும். அவங்கள வந்து மனநிலை வந்து பாதிச்சிரும்.
மனநிலைய பாதிக்கு.
அதாவது பைத்தியமாக்கி விட்டுரும்.
ஓகே. ம், ம்.
அப்புறம் வந்து கை கால் முடமாக்கிடும். இந்த முடக்குவாதம்லாம் சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி பண்ணி அவங்கள வந்து நிலை குலைய ஆக்கிடும் உள்ள வந்தா.
ம், ம். கெட்ட நோக்கத்துக்காக உள்ள வரவங்கள் மட்டும். ம்.
இது வந்து கோவிலுக்கு மட்டும் பொருந்தலை.
ம், ம்.
அவங்கள யார் குலதெய்வமாக வழிபடுறாங்களோ, அது முழுமையாக அந்த குலதெய்வத்தோட வருஷம் வருஷம் அவங்களுக்கு பண்ண படையெல்லாம் கரெக்டாக பண்ணும்போது இந்த 7 அண்ணன்மார்களும் அந்த குலத்தையும் அந்த குடும்பத்தையும் இதே மாதிரி தீர்க்கமாக காப்பாற்றுவாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி கெட்டது யார் பண்ணாலும் சர்வநாசம். இப்போ நம்ம அடுத்தது வந்து karuppasamy. கருப்புசாமியை பற்றி நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அவரோட சக்தி என்னன்னு இந்த உலகத்துக்கே தெரியுமே.
எல்லாருக்குமே தெரியும்.
ஏன்னா கருப்பு வந்து சிவனோட அம்சம்.
ம், ம்.
ரெண்டாவது வந்து இவர் வந்து அம்பிகைக்கு புல்லஸ்தானம்.
ம்.
அதனால தான் கருப்பு வந்து எல்லா விதமான பெரிய பெரிய இடத்துல பார்த்தீங்கன்னா, இப்போ சபரிமலை ayyappan பார்த்தீங்கன்னா அந்த 18ஆம் படிக்கு கருப்பு தான் காவல்.
ம். ம். ம், ம்.
ஏன்னா இந்த கருப்பு இருக்கிற இடத்துல யாராலையுமே கிணவுல கூட கிட்ட நெருங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஐயப்பமார் வந்து மாலை போட்டு சபரிமலைக்கு போறாங்கல்ல, அப்போ வீட்டு வாசல்ல வந்து ஒரு விளக்கேற்றுவாங்க.
ம், ம். ம். ம், ம்.
அந்த விளக்கு இப்பெல்லாம் வந்து யாருமே ஏற்றுறதே கிடையாது. அந்த 41 நாளுமே அந்த பெரிய மடக்கில் வந்து ஏற்றி வைப்பாங்க. அதை அணையாம பார்த்துக்குவாங்க. அதனால தான் அந்த ஐயப்பன்மார்கள் மாலை போடும் பொழுது வீட்டு வாசல்ல வந்து எலும்புச்ச பழமோ இல்லை தேங்காவோ இல்லை பூசணிக்காவோ இல்லை வேற ஏதாவது கும்டிக்காவோ இல்லை முள்ளுக்காயோ எதுவுமே பலி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
ஸோ அது ஏன் பலி கொடுக்கக்கூடாதுன்னா, பலி கொடுக்கும்போது கருப்பு விலகிடும். அதனால தான் பலி கொடுக்காம அதை வந்து அப்படியே வச்சிருப்பாங்க. அந்த விளக்குல ஆவாகனம் பண்ணி வைப்பாங்க.
ம்.
எதனாலனா ஐயப்பனோட பக்தர்கள் அந்த குடும்பத்தை இந்த கருப்பு கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு மலைக்கு போயிட்டு வருவாங்கன்னு ஐதீகம்.
ஒப்படைச்சு. ம், ம்.
அது நிறைய பேர் வந்து இப்போ தெரியல. ஆனால் கருப்போட சக்தி அந்த மாதிரி. அதே மாதிரி பெரிய பெரிய கோவிலுங்களை பார்த்தீங்கன்னா கருப்பு தான் இன்னைக்கு காவலாக இருக்குது. இப்போ வந்து ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா கூட அங்கே இருக்கும். அதே மாதிரி வந்து எவ்வளவோ நம்ம திருச்சியில் காவல் தெய்வமாக இருக்கும்.
ஊர்களுக்கு காவல் தெய்வமா.
அதாவது தெய்வங்களுக்கு காவல், மனிதர்களுக்கு மட்டும் இல்லை தெய்வங்களுக்கே காவலாக்குற சக்தி இவருக்கு உண்டு.
ம், ம். தெய்வத்துங்களுக்கு காவல். ம்.
அதனால தான் நம்ம வந்து அடுத்தது இங்கே வச்சுருக்கோம்.
அடுத்து.
இதெல்லாம் வந்து 2 வாட்டி அம்பாலே வந்து எனக்கு சொல்லி வச்சது இந்த சுவாமியை.
ம்.
இப்போ முனீஸ்வரர் வந்து எங்களுக்கு kuladeivam. அதனால முனீஸ்வரன் தேசம்மான்னு சொல்லுவாங்க இந்த அம்மா, காளி அந்த அம்மாவும்.
ம், ம்.
ஸோ அதனால நாங்கள் வந்து செங்கல்ல தான் வச்சு வழிபாடு பண்ணுவோம்.
ம். ஓகே.
நாங்கள் எப்பவுமே இது ஃபஸ்ட்டு கற்பூரம், ஃபஸ்ட்டு பூஜை இவங்களுக்கு தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் அடுத்தது வாங்க. இந்த விளக்கு வந்து குபேர விளக்குன்னு சொல்லுவோம்.
ம், ம்.
ரெண்டாவது வந்து வாமன, அதாவது ஆம வடிவில் இருக்கிற விளக்கு.
ம்.
இந்த விளக்கு எங்கே நான் வாங்கினேன்னா கேரளாவில் வாங்கினது.
ம், ம்.
இந்த விளக்கு வந்து நம்ம சோட்டானிக்கரை பகவதி அம்மாவை தான் மெயினாக நம்ம ஆவாகனம் பண்ணி ஸ்தாபித்து வழிபாடு பண்ணதால எனக்கு வந்து அந்த கோவிலில் எங்கே பார்த்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கொடிமரத்துக்கு கீழே வந்து அந்த ஆமை விளக்கு எரியும், ப்ளஸ் அந்த ஆமையவே இருக்கும்.
ம்.
இப்போ கொடிமரத்துக்கு கீழே அந்த ஆமை மேலே தான் அந்த கொடிமரமே இருக்கும்.
ஓ! Okay, okay.
So நம்ம வந்து இங்கே வந்து அந்த நினச்சி நம்ம வந்து அந்த விளக்கு ஏற்றுறோம். அந்த அம்பிகையே இங்கே இருக்கிற மாதிரி ஐதீகம்.
Okay ma'am.
இப்போ இது வந்து 7 கன்னிமார்கள். 7 கன்னிமார்கள் 7 சப்த மாதாக்கள்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
சப்த மாதாக்களோட சக்தியும் எல்லாருக்குமே தெரியும். இந்த அம்பிகை வந்து பார்த்தீங்கன்னா, பிராமினி, கௌமாரி, இந்திராணி, சாமுண்டி, வாராகி அப்படி சொல்லினே போகலாம். 7 தேவிகளுமே ஆவாகனம்.
ம், ம்.
7மே சக்தியின் அம்சம் தான்.
ஓகே.
2வது வந்து இவங்க எதுக்காக வந்து இந்த பூ உலகத்துக்கு வந்தாங்கன்னா, போர் புரியும் பொழுது அம்பிகைக்கு காவலாகவும் துணையாகவும் வந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அம்பாள் என்ன சொல்லிட்டா, நான் இருக்கிற எல்லா இடத்துலையுமே நீங்க காவலா இருக்கணும்னு சொல்லிட்டு அம்பாவோட ஐதீகம். நிறைய பெரிய பெரிய கோயிலுங்கலாம் பார்த்தீங்கன்னா, சப்த மாதாக்கள் இல்லாம அம்பிகை கோயிலே இருக்காது. நீங்க எந்த கோயில் போனீங்கன்னா சப்த மாதாக்கள் இருப்பாங்க.
ஆமாமா.
முக்கியமான தேவிகள்.
ம்.
இந்த தேவிகளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு எதுக்காக எந்த பூஜை நம்ம உள்ள வரோமோ, இல்லை எந்த நல்லது நம்ம நினைக்கிறோமோ, இல்லை என்ன விஷயத்துக்காக நம்ம போகிறோமோ, அது முழுமையாக சக்ஸஸ் அடையும். அதே மாதிரி இந்த அம்பிகையும் வழிபடுற குலங்கள் இருப்பாங்க. இப்போ எவ்வளோ பேருக்கு இந்த அம்மா வந்து குலதெய்வமாக இருக்கிறாங்க.
ம். குலதெய்வமா இருக்கும்.
அவங்களுக்குலாம் வந்து எப்பவுமே பூர்த்தி இருக்கும், முழுமையடையும்.
ம், ம்.
ஏன்னா 7 அம்சத்தோட தேவிகள் இருக்கிறதால அவங்களுக்கு எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகிடும். ஸோ இதுவும் இந்த அம்மா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தேவிகள்.
ஓ.
இப்போது இந்த அம்மா பார்த்தீங்கன்னா மகிஷாசுர மர்தினி.
ஓகே.
மகிஷாசுர மர்தினா ஆதிபராசக்தி. அதாவது 300 முக்கோடி தேவாதி தேவர்களும் அந்த அம்பிகைக்குள்ள ஐக்கியம் சொல்லுவாங்க. மகிஷாசுர மர்தினா சகல தேவிகளுமே வெளியே வந்தாங்க. ஸோ இந்த அம்பிகை பார்த்தீங்கன்னா, இந்த அம்மாவோட இந்த விக்கிரகமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் சவுத் இந்தியாவில் கூட எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து டெல்லியிலேருந்து ஒரு எக்ஸிபிஷனில் வச்சு ஒருத்தர் கைக்கு வந்திருக்கு.
ம், ம்.
ஆனால் அவர் வந்து அதை வந்து சேல்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் எடுத்து வந்திருக்காரு. ஆனால் அந்த அம்மா 17 வருஷமாக அவரோட கையிலேருந்து நகரவே இல்லையா.
ம், ம்.
அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி பயந்துக்கிட்டு சரி இதை வந்து நம்ம கொடுக்கவும் முடியாது சொல்லிட்டு மேலே வந்து ஒரு ஷெல்ஃபில் போட்டு வச்சுருந்தாங்க. நான் வந்து நம்ம கோயில் வந்து ஆரம்பிக்கும் பொழுது விநாயகர் முருகன் நம்ம சிலை செய்யணுமே சொல்லிட்டு போகும் பொழுது அப்போ என் கண்ணுக்கு பட்டது.
ம், ம்.
அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி வந்து இந்த அம்மா வந்து நாங்கள் வந்து டெல்லியிலேருந்து ஒரு எக்ஸிபிஷன் எடுத்து வந்தோம்.
ம்.
எவ்வளோ பேருக்கு நாங்கள் வந்து விற்கணும்னு ட்ரை பண்ணோம், ஆனால் விற்கவே முடியல. உங்களுக்கு வேணா நீங்கள் வேணா எடுத்துகிட்டு போங்கம்மா சொல்லிட்டு.
ஆ.
நான் அம்மாவை அப்போ மனசார நினச்சேன். ஏன்னா எனக்கு வந்து மூகாம்பிகை தான் பிரதான தேவி. மூகாம்பிகையும் பகவதியும். ஸோ 2 பேருமே சங்கு சக்கரத்தோடு இருப்பாங்க. ஸோ இந்த அம்பிகைக்கும் சங்கு சக்கரம் துர்கையோட அம்சம். அப்போ நான் மனசார வேணாம் அம்மா நீ வரணும்னு நினச்சா வந்துருமா சொல்லிட்டு.
ம்.
நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் லைட்டாக அந்த இது வந்து 4 பேர் சேர்ந்து தூக்க முடியும்.
ம், ம்.
அப்போ கூட ஆம்பளைங்களால தூக்கணும், அவ்வளோ வெயிட்டு சிலை. நான் சும்மா அம்மா நீ வரியாமா சொல்லிட்டு சும்மா ஒரு ஆட்டு தான் ஆட்டினேன். டக்குன்னு அப்படியே ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்த மாதிரி இருந்தது.
ம்.
எனக்கு அப்போவே ரொம்ப மனம் குளிர்ந்துட்டேன். சரி அப்போ அம்பாள் வந்து வரணும்னு சொல்லிட்டு நினைக்கிறா சொல்லிட்டு உடனே இந்த அம்மா அங்கேருந்து எடுத்து வந்தது.
ம். ம்.
ஸோ ரொம்ப விசேஷமான அம்பிகை. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த sivaperuman இருக்கார்ல, இவர் வந்து சுயம்பு, பூமியிலேருந்து கிடைச்சது எங்களுக்கு.
ம், ம். ஓகே. ம். எந்த இடத்துல இருந்து மேம்?
இது வந்து அம்மா வந்து ஒரு வாட்டி என்ன சொன்னா, என்னை வந்து ஒரு சிவன் கோயிலுக்கு போக சொன்னா.
ம்.
அந்த சிவன் கோயில் இங்கேருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 100-150 கிலோமீட்டர் தாண்டி இருக்குது.
ம், ம்.
சரியா? அப்போது நான் போகும் பொழுது என்னோடய கார் ரிவர்ஸ், இப்போ நம்ம நார்மலாக கார் ரிவர்ஸ் எடுப்போம்ல, ரிவர்ஸ் எடுத்தால் என்ன சவுண்ட் வரும்?
ம், ம்.
யாராவது ஆள் இருந்தால் தான் சவுண்ட் வரும். ஆனால் அது பெரிய மணலோட இது.
ம்.
ரிவர்ஸ் எடுக்கும் பொழுது யாருமே இல்லை, ஆனால் கத்துது கார் வந்து. ஒரு ஆள் என்ன எப்படி கத்து கத்து. நான் இல்லை என்ன இது யாருமே பின்னாடி இல்லையே ஏன் கத்துது சொல்லிட்டு நான் என்னோட கண்ணாடி மிரர்ல பார்க்குறேன்.
ம்.
மிரர்ல பார்த்தா இந்த சிவலிங்கம் கொஞ்சம் எட்டி பார்க்குது பூமியிலேருந்து.
ம், ம்.
நான் உடனே என்ன பண்ணேன், போயிட்டு அது என்னன்னு பார்த்தா சிவலிங்கம். உடனே எடுத்து வந்து வச்சாச்சு. ஸோ அம்பாள் சொன்னதால. அதுக்கப்புறமா பின்னாடி இருக்கா பார்த்தீங்களா, அந்த பெருமாள் படுத்துன்னு இருக்காரு.
ம், ம். ஆமா மேம்.
அவர் வந்து ராமேஸ்வரத்தில் எனக்கு தண்ணியில் கிடச்சிது, கடலில்.
ம், ம்.
நான் கோயில் போசல அது கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து நம்மக்கிட்ட அற்புதமான தெய்வங்களை தன்னால் வந்துட்டாங்க.
கடவுள்களே உங்கள தேடி வந்திருக்காங்க.
இப்போ எனக்கு வந்து நின்ற பெருமாள் வந்து நான் ரொம்ப இப்போ திருப்பதி கூட நான் மேல் திருப்பதி போக மாட்டேன்.
ம், ம்.
கீழே வந்து பள்ளிக்குண்ட திருப்பதி தான் போவேன். ஸோ அதனால வந்து நான் நிற்க வைக்காம அப்படியே மகாலட்சுமி இந்த அம்மா அப்படியே படுக்க வச்சுட்டேன் நான்.
ம், ம்.
ஸோ இந்த மகாலட்சுமி மகா சரஸ்வதி திருவண்ணாமலையிலேருந்து வந்தாங்க. நம்ம கிரிவலம் போகிறோம்ல, அங்கேருந்து வந்தவங்க.
ம், ம்.
அம்பிகை வந்து மூகாம்பிகை, சோட்டானிக்கரை பகவதி. நான் அப்பப்போ கேரளா போகிறதில்ல. அப்போ அம்மா என்ன சொல்லிட்டா, என்னால் வந்து அந்த ரூபத்தோட உலகத்தில் வேறு எங்கேயும் ஸ்தாபனம் பண்ண முடியாது, என்னோட அம்சமான மூகாம்பிகையை நீ வந்து ஸ்தாபனம் பண்ணுன்னு அம்பாள் வந்து சொன்னதால் நம்ம வந்து நான் என்ன பார்த்தனோ அதை அப்படியே நம்ம சிற்பிக்கிட்ட சொல்லி செஞ்சது இந்த அம்மாவை.
ம். ம், ம். ம். இத நீங்களே வடிவமைச்சது.
ஆமாம், அம்பாள் வந்து எனக்கு காட்டினா அதை அப்படியே வந்து வடிவமைச்சது இந்த அம்பிகை மூகாம்பிகை.
ம், ம்.
மூகாம்பிகை பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு விஷயம் வந்து தெரியாது. நிறைய பேர் வந்து கொல்லூர் வரைக்கும் தான் போவாங்க. கொடச்சாத்திரி போனவங்களுக்கு தெரியும். இப்போ கொல்லூர்ல போனீங்கன்னா அம்பாளை வந்து சப்பளங்கால் போட்டுட்டு உட்காந்துருப்பா. அங்கே பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் வந்து சௌந்தரிய லகரி எழுதின இடமே அதுதான்.
ம், ம்.
அதாவது சௌந்தரிய லகரி சொல்லிட்டு ஸ்லோகம் இருக்குல்ல, அந்த ஸ்லோகத்தை எழுதின இடமே வந்து மூகாம்பிகை கோயில். மூகாம்பிகையோட சக்தினா சொல்லவே முடியாது. அது பயங்கரமான சக்தி. ஏன்னா அங்க வந்து சுயம்பு ஸ்வர்ண ரேகை.
ம்.
இப்போ இது வந்து சுயம்பு இல்ல, இப்போ இது லிங்கம் இருக்குல்ல, இந்த லிங்கத்து மேல ஸ்வர்ண ரேகை இருக்கும்.
ம், ம்.
அதுல ஒரு பக்கம் பார்த்தோம்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு, இன்னொரு பக்கம் சரஸ்வதி, லக்ஷ்மி, காளி.
ம், ம்.
ஸோ 6 அம்சத்தோட சேர்ந்த அம்பிகை.
ம்.
தங்கம் ஃபுல்லாவே கருங்கல் சிலை கிடையாது அம்மா.
ம், ம்.
அம்மா அங்க வந்து தங்க ஸ்வர்ணத்திலேயே உட்கார்ந்துருப்பா. அதனால அம்பிகைக்கு அபிஷேகம் கிடையாது. அங்க சிவலிங்கத்துக்கு தான் அபிஷேகம். அங்கேருந்து கொடச்சாத்திரி மலை மேலே நீங்க போனீங்கன்னா அப்போ இந்த அம்பிகை பார்க்கலாம்.
ம். ம், ம்.
எனக்கு வந்து நான் கீழே போனதும் கிடையாது, மேலே போனதும் இல்லை.
ஆனா அந்த மேல போறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு
ஆமா, விரதம் இருந்து தான் மேலே போகணும். தப்பு செய்கிறவங்க, பாவம் செய்கிறவங்க, இந்த கெடுதல் செய்கிறவங்கலாம் மேலே போகவே முடியாது.
ம், ம்.
அந்த மலையிலேருந்து அம்பாள் கீழே உருட்டிடுவான்னு சொல்லுவாங்க. அத்தனை சக்தி வாய்ந்த அதனால யாரும் மேலே போறவங்க பயப்படுவாங்க. அதே மாதிரி நம்ம நார்மல் வெஹிக்கிள்லையும் போக முடியாது. அது வந்து ஜீப்பில் தான் போகணும். அந்த ஜீப் வந்து இப்படி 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 தான் போகும்.
ம், ம்.
அதுலேயே பாதி பேர் வந்து கேர் ஆகிடுவாங்க. ஸோ அதில் நான் வந்து மேலே போனேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நானே பார்க்கல அம்மா கோயில் வச்ச பக்கத்தில் நானே போனேன்.
ம்.
அப்போ மேலே போனப்போ தான் எனக்கே தெரிஞ்சுது, கொடச்சாத்திரியில் போனப்போ சேம் இந்த அம்பிகையுமே கொடச்சாத்திரி மூகாம்பிகை மாற்றி எடுத்துக்கலாம்.
ம். ம், ம். ஓ!
அப்போ எத்தனை இது அப்போ அம்பிகை அங்கேருந்து வந்திருக்கா, இங்கே வந்து ஆட்சி புரியறதுக்காக வந்திருக்கா.
ம், ம்.
ஸோ எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம வந்து நம்ம வச்ச பக்தி உண்மையிலேயே அம்மா வந்து ஏற்று நிற்கிறா சொல்லிட்டு.
ம். அந்த கோயிலுக்கு அப்புறம் நீங்க வச்சிருக்கிறது தான் கொடச்சாத்திரம் கோயில்.
ஆமாம், உலகத்தில் வேற எங்கேயுமே இல்லை. கொடச்சாத்திரி மலையில இருக்கிற மூகாம்பிகை இந்த உலகத்திலேயே ரெண்டாவது இங்கே தான் இருக்கு.
வேற எங்க?
வேற எங்கேயுமே இந்த அம்பிகை கிடையாது. மூகாம்பிகை உட்கார்ந்த ரூபத்துல தான் இருக்கு. இந்த மூகாம்பிகையை வைக்க முடியாது. ரொம்ப உக்ரம் இந்த அம்மா, பயங்கர உக்ரம்.
கொல்லூர் மூகாம்பிகை இருக்கும். கொடச்சாத்திரி இங்க தான்.
கொடச்சாத்திரி முகாமே இங்கே தான் இருக்கிறா.
ஓகே.
ஏன்னா கொடச்சாத்திரி முகாமே எப்படின்னா யாருமே சட்டுன்னு உள்ள இங்க வர முடியாது. இப்போ நம்ம வந்து பூஜை பண்றோம் பார்த்தீங்களா, இந்த பூஜையை நான் பின்னாடி எக்ஸ்பிளனேஷன் பண்ணிடுறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும்.
ம், ம். ம். Okay ma'am.
அடுத்தது அஷ்டபுஜ மகாலட்சுமி துர்க்கை, 18 கரத்தோட அம்பிகை இங்கே இருக்கிறது.
ம், ம்.
அப்புறம் விநாயகர்.
இப்போ நீங்க வந்து காளியோட சிலை வச்சிருக்கீங்க. சிவன வந்து அவங்க வதம் பண்ற மாரி ஒரு சிலை வச்சிருக்கீங்க. இந்த மாரி வடிவமைக்கிறதுக்கான காரணம் என்ன மேம்?
ஆக்சுவலி வந்து இந்த அம்பிகையோட ஸ்டோரியே பெரிய ஸ்டோரி. இந்த அம்பாள் வந்து நம்ம எங்கேருந்து எடுத்தோம்னா காசிலேருந்து எடுத்து வந்திருக்கோம். ஸோ இந்த அம்பிகை வந்து நான் காசிலேருந்து எடுத்து வந்தேன். காசியில் மகா காளி, அதாவது தட்சிணா காளின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவள் தான் இவ.
ம்.
தட்சிணா காளிக்கு மேலே தேவியே இல்லை. அதாவது தசமகா வித்யா, 10 அம்பிகையோட 10 ரூபம் தான் மெயின்.
ம், ம்.
அந்த 10ல் ஃபஸ்ட்டு தசமகா வித்யால தட்சிணேஸ்வரா.
ஓகே.
தட்சிணா காளிக்கு சிவனா அம்மா வந்து வதம் பண்ணலை, சிவன் மேலே அம்பாள் நிற்கிறா. அதாவது அம்மா உக்ரமாயிடுறா.
ம், ம்.
உக்ரமாகி அசுரர்கள்லாம் வதம் பண்ணிட்டு அந்த உக்ரத்தை தணிக்கிறதுக்காக sivaperuman வந்து கீழே படுத்துறாரு. அப்போ அம்பாள் மேலே கால் வச்ச தன் நிலையிலிருந்து சாந்தமாகி சிவனோட ஐக்கியமாயிக்கிறா. அப்போ தட்சிணகாளி வழிபடுறவங்க சகல தேவாதி தெய்வங்களுமே வழிபடுறதுக்கு அம்சம்.
ஓ!
அதனால சிவனோட அம்பாள் வந்து இங்கே ஐக்கியமாகிறதால கருணை. நிறைய பேர் நினச்சிங்க காளினா பயங்கர உக்ரம், அவ வந்து இது பண்ணுவா அதை பண்ணுவா சொல்லிட்டு.
ம், ம். ம்.
அந்த அளவுக்கு கருணையாக இருக்கிறதால தான் இன்னைக்கு வந்து manthiram, mandhrigam, தந்திரம், யந்திரம் எல்லாத்துக்குமே அதிதேவதா பரதேவதையாக இருக்கிறா.
காளி.
அம்பிகை வந்து எப்படின்னா குழந்தை மாதிரி. நம்ம எப்படி அவளை வந்து பிரயோகப்படுத்துமோ அந்த பிரயோகத்துக்கு ஏற்ற மாதிரி அம்பிகை நின்றுருவா. எதனால் வந்து இந்த ரூபம் எடுத்திருக்காள்னா, இப்போ இன்னைக்கு வந்து மனிதர்களாக நம்ம பிறந்து இருக்கிற எல்லா கர்ம வினைகள், பாவ வினைகள் எல்லாத்தையுமே அனுபவிக்க தான் இந்த ஜென்மம் எடுத்திருக்கோம்.
ம்.
ஆனால் நிறைய பேருக்கு தெரியாமல் தான் இன்னைக்கு வந்து தெரிஞ்சு தெரியாமல் எவ்வளோ பாவங்கள் பண்ணின்னு இருக்கிறாங்க.
ம், ம்.
இன்னைக்கு வந்து உலகம் வந்து எவ்வளோ ஸ்பீடாக அழிஞ்சிருக்குன்னு தெரியல. இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு பக்தி இல்லை, ரெண்டாவது நம்பிக்கை இல்லை, மூணாவது வந்து கட்டுக்கோப்பான வாழ்க்கை கிடையாது. எல்லாமே நம்ம கலாச்சாரம் எல்லாத்தையுமே அழிஞ்சு மறந்து இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து நான் அவங்க கையில தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு ஒரு திங்கிங்கோட தாட்ஸோட நாளைக்கு நம்ம எப்படி நகரணும், நம்மளை எப்படி மக்கள் பார்க்கணும், நம்ம குடும்பத்தை எப்படி கௌரவிக்கணும், நம்ம இறந்தா கூட மக்கள் நம்ம பேரை சொல்லணும்னு சொல்லிட்டு யாருக்குமே இந்த தர்மமே இன்னைக்கு செத்து போச்சு.
மாறிடுச்சு. ம்.
இன்னைக்கு வந்து அதுக்கெல்லாமே உடன்பட்டு அதை எல்லாமே வந்து கற்றி காத்தால் மட்டும்தான் இந்த அம்பிகை கிட்டே வர முடியும். ஏன்னா காளி தர்ம தேவதை, தர்மத்துக்காக தான் அம்பை நிற்பாளே.
ம். ம்.
ஸோ அதனால தான் அம்பாள் வந்து ஸ்மசானத்தில் இருக்கிறார். ஏன்னா நீ மனிதனாக இருக்கும் பொழுது உனக்கு என்ன பண்ணுற ஏது பண்ணுற சொல்லிட்டு தெரிஞ்சு தெரியாமல் செய்த தவறுகள் கூட நான் வந்து உன்னை வந்து மன்னிக்கணும்னா நீ என்னைக்கு இருந்தாலும் இங்கே தானே வரணும்.
ம், ம்.
கண்ணை மூடினா என்னைக்கு எங்கே வரணும்? சுடுகாட்டுக்கு தானே போகணும்.
சுடுகாட்டுக்கு தான்.
அது எந்த மதத்தாக இருந்தாலும் கடைசியில் சுடுகாட்டுக்கு தானே போகணும்.
சுடுகாடு.
அந்த இடத்துல கூட உனக்கு நான் கடைசி ஒரு வாய்ப்பு கொடுப்பேன் சொல்லிட்டு தான் அம்பிகை வந்து அங்கே நிற்கிறா அந்த ஸ்மசானத்தில்.
ம், ம். ம்.
ஏன்னா கடைசியில் நீ இறந்து கடைசியில் சுடுகாடு தான் வந்தானோ. அப்போது நம்ம இறந்து அந்த அம்பிகை கிட்ட போகிறத விட உயிரோடு இருக்கும் பொழுது நாம் வந்து கட்டுக்கோப்போட வாழ்ந்து, நம்ம தர்மத்தோட வாழ்ந்து, ஆன்மீகத்தோட பயணம் மேற்கொள்ளும் பொழுது நம்மளுக்கு எல்லாமே சுத்தி நடக்கிற எல்லா விதமான துஷ்டத்தையும் துஷ்ட சக்தியுமே அம்பாள் ஒரு நொடி பொழுதுல சர்வநாசமாக்கிடுவாள்.
அவங்கள சரணடை.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அதனால காளி வந்து தர்ம தேவதை. எந்த விஷயத்துக்குமே நம்ம வந்து நம்ம நம்பி இறங்கலாம். அம்மா எனக்கு இது பண்ணி கொடுமா, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு நீ மட்டும்தான் எனக்கு இதுன்னு சொல்லிட்டா அதுக்கு மேலே அப்பீலே கிடையாது. சுப்ரீம் கோர்ட் எப்படி ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் மாற்றி இந்த அம்மா இந்தா போ சொல்கிறா. அது அவளுக்கு வந்து ஏழை பணக்காரன், இவன் வந்து முன் ஜென்மத்துக்கு இந்த பாவம் பண்ணிக்கிறான், இந்த ஜென்மத்தில் இவன் பண்ணக்கூடாது, அதெல்லாம் இந்த அம்மா பார்க்கவே மாட்டான். நீ எப்படி வேணா இருந்துட்டு போ, ஆனால் நீ என்கிட்ட வந்துட்டியா இந்தா புடுறா, அந்த மாதிரி கிள்ளி கொடுக்க தெரியாது, அள்ளி கொடுப்பா இந்த அம்மா காளி வந்து.
அது
அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து இந்த அம்மாவை வச்சு இன்னைக்கு வந்து அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து manthiram மாந்திரிகம்லாம் பண்ணிடுங்க. ஆனால் உண்மையிலே மந்திர மாந்திரிகத்துக்கு பலம் எதுனா காஷி மட்டும்தான். அகோரிகளோட பலத்துக்கு மேலே இந்த உலகத்துல வேற பலமே கிடையாது. ஏன்னா அவங்க தான் வந்து அந்த நிலையில அந்த இடத்துல இருக்கிறாங்க. அதாவது காஷியோட பலம் என்ன? பிணம் நாராது, பல்லி கத்தாது, கருடன் வந்து வட்ட முடியாது.
கத்தாது.
அதே மாதிரி பிணம் நாராது, எருது வந்து முட்டாது, பால் வந்து என்றைக்குமே சுரந்துக்கினே இருக்கும்.
பிணம் நாறாது. ம், ம்.
ஸோ இத்தனை ஒரு சக்தியோட அந்த நிலைப்பாட்டில் அவங்க இருக்கிறதால தான் அவங்களுக்கு அந்த பலம் உண்டு. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க உண்டு, அவங்க பூஜை உண்டு போயினே இருப்பாங்க.
ம், ம்.
ஸோ அவங்களோட சிஷ்யவா நான் இருக்கிறதால ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா அந்த பூஜை நம்ம இங்கே பண்ணுறதால நம்ம இங்கே பிணத்தை பண்ண கொடுக்க முடியாது.
ம், ம்.
அதுக்கேற்ற மாதிரி ஆடு, கோழி, பன்றி அதுக்கேற்ற மாதிரி அந்த விதமான பூஜைகள் கொடுத்து அம்பிகை வந்து நம்ம வச்சிருக்கிறோம் இங்கே.
ம், ம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அம்பிகை இன்னைக்கு வந்து எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணின்னு இருக்கா, எவ்வளோ கஷ்டங்களை வந்து அம்பலை வந்து தீர்த்துன்னு இருக்கிறா.
ம்.
இப்போ இந்த இடத்துல நீங்கள் நிற்கிறீங்க, இது கூட சுடுகாடு இடம் தான்.
ம், ம்.
முன்காலத்தில் இது சுடுகாடாக இருந்தது. இப்போ தான் வந்து இந்த மெயின் ரோட்டில் வந்து சுடுகாடு போயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து சுடுகாடு தான் இருக்கும்.
ம், ம்.
மெயினாக பார்த்தீங்கன்னா சுடுகாடு தான். அந்த சுடுகாட்டுக்கு நேர் பார்வையில் தான் அம்மா இருக்கிறா.
ம்.
நீங்கள் நிற்கிற இடமே இது சுடுகாடு தான். ஸோ இப்போ தான் வந்து இதை வந்து எல்லாமே வந்து பிரிச்சு எங்களுக்கு வாங்குறதுக்கும் தெரியாது. நம்ம இந்த இடம் வாங்கின பிறகு தான் தெரியுமே இந்த இடம் வந்து சுடுகாடு.
ம், ம்.
அப்போ எத்தனை சக்தி அவளுக்கு, அவளுக்கு தேவைன்னு அம்மாவை ஏற்றுக்குவா.
ம், ம்.
நம்ம அந்த நிலையிலேருந்து பண்ணணும், அவ்வளோதான் அவள் எதிர்பார்ப்பாள்.
ம், ம்.
அந்த நிலையிலேருந்து கரெக்டாக அவளுக்கு தடையில்லாமல் பண்ணணும். இன்னைக்கு பண்ணிட்டு நாம தான் இது கொடுத்தோமே, நாளைக்கு நாளைக்கு பண்ணக்கூடாது சொல்லி நினைக்கக்கூடாது, வச்சு செஞ்சிருவா.
<laughs>
புரியுதா உங்களுக்கு? இவளோட கணக்கு என்னன்னா, நான் வந்துட்டேன், நான் உனக்கு கொடுக்கவும் ஆரம்பிச்சிட்டேன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அவளை திருப்தி பண்ணிகிட்டே இருக்கணும். தேவியை திருப்தி படுத்த யாராலையும் முடியாது.
ம்.
இருந்தாலும் அவ கணக்குக்கு நம்மளால முடிஞ்சது பெருசாக கொடுக்கணும், சின்னதாக கொடுத்தா அம்பிகை ஏற்றுக்குவா.
அவங்களுக்கு செய்யணும்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மகாதுர்கை, இந்த அம்பிகை வந்து நம்ம காசிலேருந்து எடுத்து வந்தோம்.
ம். ஓகே.
அதே மாதிரி காசி விஸ்வநாதர், அவரையும் நம்ம காசிலேருந்து தான் எடுத்து வந்தோம்.
ம், ம். Okay ma'am.
ரெண்டாவது பிரத்யங்கரா, மகா பிரத்யங்கரா பற்றி எல்லாருக்குமே தெரியும். எத்தனை உக்ரமான தேவி, காலில் அம்சம், எப்பேற்பட்ட சேவனையும் பிச்சு மேய்ஞ்சி எரிச்சிருவா. அவ வந்து ஒரு இடத்துல இருந்து பூஜை வாங்குறேன்னா 100% சக்ஸஸ் மட்டும் தான் கொடுக்குற சக்தி மகா பிரத்யங்கராக்கு உண்டு. ரெண்டாவது சொர்ணாகர்ஷண பைரவர். இங்கே பார்த்தீங்கன்னா சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து ராஜயோகத்தில் உட்காந்துருப்பார். அதாவது பார்வதி தன் மடியில் உட்காந்துருப்பார்.
ம், ம்.
ஸோ இந்த அம்பிகை பேர் பைரவின்னு சொல்லுவாங்க.
ம்.
சகல செல்வத்தையும் தடையில்லாம கொடுக்கறது சொர்ணாகர்ஷண பைரவர். அதாவது குபேரனுக்குமே மகாலட்சுமி அந்த கலச கும்பத்தை கொடுத்து அந்த சொர்ணத்துக்கு அதிபதியாக்கணும் சொர்ணாகர்ஷண பைரவர்.
ம், ம்.
அதனால தான் அவர் கையில வந்து அந்த சொர்ணம் வச்சிருப்பாரு. இப்ப காசியில பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பைரவரோட இதுதான். ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பைரவர் வந்து அவங்க வம்சாவளி அந்த வழிபாடுலாம் இருப்பாங்க. எனக்கு என்னோட குருமார்கள் எனக்கு அம்பிகை வகுத்த பைரவர் சொர்ணாகர்ஷண பைரவர். புரியுதா உங்களுக்கு? இப்ப காசிக்கு போனீங்கன்னா ஒரு ஒரு அகோரிகளுமே வந்து ஒரு ஒரு பைரவர் தான் தன்னோட தந்தையா ஏத்துக்குவாங்க, தன்னோட குருமாரா ஏத்துக்குவாங்க, தன்னோட தகப்பனா ஏத்துக்கின்னு அந்த வழியில ஆரம்பிப்பாங்களே.
ஒவ்வொரு பைரவர் வழிபாடு.
எனக்கு அம்பிகை வந்து இந்த சொர்ணாகர்ஷண பைரவர் எனக்கு வந்து குருவாவும் தந்தையாவும் தாயாவும் எனக்கு வந்து உட்கார வச்சுட்டாமா.
சஜெஸ்ட் பண்ணது. ம், ம்.
ஸோ எனக்கு எல்லாமே இந்த பைரவர். ஸோ நம்ம யாகம் பண்ணும் பொழுது இவங்களுக்கு தான் அந்த முழு பலன். ஸோ அதனால தான் இங்கே வரவங்க எல்லாருமே வந்து செல்வத்துல வந்து நல்ல ஒரு செழிப்பு உண்டாகுது.
ம்.
பிஸ்னஸ் அப்டக்கல்ஸ் நிறைய பேருக்கு உடனே மிரக்கல் நடக்கணும். அது கண்டிப்பாக வந்து இவரோட அந்த கண் பார்வை தான்.
ம். ம், ம்.
அடுத்தது வந்து யட்சராஜன் யட்சராணின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுக்கு பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேருமே கேரளால இருந்து ஆவாகனம் பண்ணி எடுத்து வந்து வச்சிருக்கிறோம்.
ம்.
ஏன்னா எப்பவுமே வந்து பகவதி இருக்கும் பொழுது, காளி இருக்கும் பொழுது அவங்களுக்கு அசிஸ்டன்ஸ் இவங்களாம்.
ம், ம்.
அதே மாதிரி 5 பேருக்கு பார்த்தீங்களா, இவங்க வந்து விஷ்ணு மாயாவோட ஆவாகனம் பண்ணி வச்சிருக்கோம் நம்ம.
ம், ம்.
அதாவது விஷ்ணு மாயா குட்டிச்சாதன்னு சொல்லுவாங்கள்ல, நம்மளுக்கு நம்மளோட கட்டுப்பாட்டுக்கும் நம்மளோட செய்கிற வேலைகளுக்குமே நம்ம செய்கிற பூஜைகளுக்குமே அனுகிரகம் பண்ணுவாங்க.
ம், ம். ம்.
இப்போ யார் யார் நமக்கு வந்து இங்கே ஏவல் pillisooniyam பேய் பிசாசு போன்ற துஷ்டத்தோட வராங்களா, அப்போ நம்ம பூஜை பண்ணும்பொழுது இவங்க உடனே அங்கே போயிடுவாங்க.
ம், ம்.
எவ்வளோ பேர் சொல்லுவாங்க, அம்மா எங்கள் வீட்டில் நிறைய குழந்தைங்களாம் வந்து நிற்குதும்மா, சின்ன பசங்களாம் வந்து கிணறுல வராங்கன்னா அது சொல்லுவேன்.
ம்.
அது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நம்ம கோயிலேருந்து விஷ்ணு மாயம் வந்திருக்காங்க, அவங்க வந்து அந்த இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு அவங்க என்ன பிரச்சனை சரி பண்ணிடுவாங்க.
ம், ம். ம், ம்.
ஸோ எல்லாமே வந்து மாந்திரிகத்தோட இது வந்து ஆவாகனம் தான்.
ம்.
ஆவாகனம் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு இங்கே உட்காருவாங்க. இல்லைன்னா நம்மளால இந்த பூஜையை கண்டினியூ பண்ண முடியாது. இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக நம்ம பூஜை சக்ஸஸ்னா இந்த பூஜையோட பலத்துக்கோட அதிதேவதைகள் பரதேவதைகள் சித்தி அடைஞ்சதால தான் நம்மளுக்கு இவ்வளோ ஸ்மூத்தாக போயின்னு இருக்கு.
ம். ம், ம்.